வணக்கங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தம்பி பேர் பாலாஜி, பிஏ இங்கிலீஷ். அப்பா பேர் சின்னசாமி, அம்மா பேர் ராசாத்தி. கோபிசெட்டிப்பாளையங்க. பிறந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா 9/9/1995, 7:45 ஏஎம்ங்க. பிறந்த ஊர் கோபிச்செட்டிப்பாளையம். நட்சத்திரம் பூரட்டாதி 1வது பாதம், கும்ப ராசிங்க, கன்னி லக்னங்க. ராகு கேதுங்க ஜாதகம். ராகு கேது 2ல் செவ்வாய் இருக்குது, பரிகார செவ்வாய்ங்க. தம்பி வந்து டிவிஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காடி. மாத சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபா. கொங்கு நாடார் வெள்ளாட்டம் கூட்டம். அருள்மிகு வீரமாத்தி அம்மன் மேற்கு பதிங்க குலதெய்வம். அக்கா ஒருவர் திருமணமானவர். சொந்த வீடு, பூமி ஒரு 2 ஏக்கரா இருக்குதுங்க. தம்பி நல்லா க்யூட்டாக இருக்கா அப்படி. இன்னொரு ஃபோட்டோ காட்டுறேன். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்கள் கிட்ட இருந்தால் 9524065589 கான்டாக்ட் பண்ணுங்கள். தேவிமணி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.